எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பெயர் வந்து லக்ஷ்மி. என்னோட தந்தையார் பெயர் மணி, தாயார் பெயர் கங்கையம்மாள். நான் வந்து இங்கே கிருஷ்ணன் காரணம் என்ற கிராமத்தில் வசித்து வந்துட்டுருக்கோம். நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமாக ABC மால்ட்டுன்ற ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், பீட்ரூட், கேரட், அப்புறம் நாட்டு சர்க்கரை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஏலக்காய் போன்ற பொருள்லாம் போட்டு சிறு தீயில வச்சு அதை ஒரு நல்ல ஒரு பொருளாக உருவாக்கி குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சாப்பிட்ற அளவில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடனடியாக உடம்புக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதோட வந்து கல்லீரல் சம்பந்தமான நோய்களெல்லாம் வந்து இது தீர்த்து வைக்குது. அப்புறம் உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால், இதயத்தில் இருக்கிற அடைப்பு, அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்குது. உடம்பை வந்து ஒரு பளபளப்பாகவும் இதை தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உடம்பு வந்து ஒரு பளபளப்பாக இருக்கும், ஒரு சரியான ஒரு முறையில் இருக்கும். அதோட வந்து குடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்புகளையும் தேவையில்லாத நச்சுக்களையும் வந்து இந்த நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த உடம்புல இருந்து நீக்கிடும். இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்க வந்து இது விரும்பி குடிப்பாங்க. இதோட டேஸ்ட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், இது விரும்பி குடிப்பாங்க. அதோட வந்து இது கேக்கு, சாக்லேட்டு, பிஸ்கெட்டு இது போன்ற பொருள்களெல்லாம் வந்து கலந்து நம்மளும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வந்து 9790794310. யாருக்காவது தேவைப்படும் போது நீங்கள் என்ன இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து யாராவது எங்ககிட்ட இருந்து வாங்கி விற்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நன்றி.